தமிழர்களின் number one choice Tamil matrimony.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.
vikatan நேயர்களுக்கு வணக்கம். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு விவசாயி, அவருக்கு ஒரு சின்ன பொண்ணு, ரிசிகான்னு பேரு, 5 வயசு தான் ஆகுது. சுட்டி பொண்ணு, மழலைத்தனம் நிறைந்த ஒரு பொண்ணு. ஸோ அந்த பொண்ணுக்கு திடீர்னு வந்து காய்ச்சல் இருமல் ஏற்படுது. ஸோ அப்பா அவர் சுரேஷ், அவர் பக்கத்தில் பாருசா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு வந்து அந்த பொண்ணை அழைச்சிட்டு போறாரு. டாக்டர் அந்த பொண்ணை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கான அந்த காய்ச்சலுக்கு இருமலுக்கான அந்த மாத்திரைகளையும் மருந்துகளையும் எழுதி கொடுக்குறாரு. குறிப்பாக வந்து ஒரு இருமல் சிரப்பு ஒன்று எழுதி கொடுக்குறாரு. இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிடுங்க, இந்த சிரப்பை சாப்பிடுங்க, சரியா போயிடும். குறிப்பாக அந்த சிரப்பை வந்து காலையில் ஒரு வேளையும் இரவு ஒரு வேளையும் வந்து உங்கள் பொண்ணுக்கு கொடுங்க, சரியாகிரும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. சுரேஷும் டாக்டர் சொன்னபடியே தன்னோட பொண்ணுக்கு அந்த சிரப்பை வந்து கொடுக்குறாரு. அந்த சிரப்பை குடித்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணு வந்து வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வாந்தி அப்படிங்கிறது தொடர் வாந்தியா இருக்கிறது, அடுத்தடுத்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. வாந்தியோட சேர்ந்து வயிற்று வலியும் அந்த பொண்ணுக்கு வருது. ராத்திரி ஃபுல்லா வாந்தியாலையும் வயிற்று வலியாலையும் அந்த சின்ன பொண்ணு வந்து அவதிப்படுறாங்க. காலையில அந்த பொண்ணு ரொம்பவே சோர்ந்து போயிடுறாங்க. கிட்டத்தட்ட சுயநினைவை இழக்கிற ஸ்டேஜுக்கு போறாங்க. சுரேஷுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த பொண்ணை தூக்கிட்டு அதே டாக்டர் கிட்ட, அந்த மாத்திரை மருந்து எழுதி கொடுத்த அதே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாரு. அந்த டாக்டர் பொண்ணை செக் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்றாரு. ஸோ சுரேஷ் தன்னோட பொண்ணை அந்த மருத்துவமனைக்கும் அழைச்சிட்டு போறாரு. ஸோ அங்கே அவங்க அந்த பொண்ணை வந்து முழுமையா செக் பண்ணி முழுமையா பரிசோதனை பண்ணி கிட்னியில, அந்த பொண்ணோட கிட்னியில ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவங்க அங்கிருந்து இன்னொரு மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்றாங்க. சுரேஷ் பரிதவிப்போட அந்த மருத்துவமனைக்கும் தன்னோட அந்த சின்ன பொண்ணு 5 வயசான அந்த ரிசிகாவை தூக்கிட்டு போறாரு. அந்த மருத்துவமனையில கிட்னியில என்ன பிரச்சனை உருவாயிருக்கு அப்படிங்கிறத பார்த்து சிகிச்சை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 9 தடவை அந்த சின்ன பொண்ணுக்கு டயாலிசிஸ் பண்றாங்க. இருந்தும் உடல்நிலையில எந்த முன்னேற்றமும் இல்லை. உடல்நிலை தொடர்ந்து வீக் ஆகிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 4-5 நாட்கள் வெண்டிலேட்டர்லேயே வச்சிருக்கிறாங்க. இறுதியில சிகிச்சை பலன் இல்லாம அந்த 5 வயது சிறுமி ரிசிகா வந்து இறந்து போறாங்க. ரிசிகா மட்டும் இல்லை, மத்திய பிரதேசத்துல இதே மாதிரி 24 குழந்தைகள் கடந்த ஒரு மாசத்துல இறந்து போயிருக்கிறாங்க. அந்த குழந்தைகளோட இறப்புக்கு காரணமா இருந்தது தமிழ்நாட்டில இருந்து தயாரிச்சு அனுப்பப்பட்ட coldrif அப்படிங்கிற cough syrup. தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த சிரப் மேனுஃபேக்சரரை இப்ப மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சிறப்பு புலனாய்வு குழு கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல என்ன நடந்துச்சு, எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க, அதாவது தமிழ்நாட்டுல தயாரிக்கப்பட்ட சிரப் தான் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணமா இருந்துச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதை தொடர்ந்து இப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு முழுமையா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி மத்திய பிரதேசத்தோட மருந்து கட்டுப்பாட்டு துறை கிட்ட இருந்து தமிழக அரசோட மருந்து கட்டுப்பாட்டு துறைக்கு ஒரு தகவல் வந்து அனுப்பப்படுது. அதாவது தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட coldrif அப்படிங்கிற அந்த காப் சிரப்பை குடிச்சதுனால மத்திய பிரதேசத்துல இதுவரைக்கும் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ இதுல உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேசத்தோட மருந்து கட்டுப்பாட்டு துறை கிட்ட இருந்து ஒரு தகவல் வருது. இந்த தகவல் கிடைச்ச உடனேயே தமிழக அரசு, தமிழக அந்த மருந்து கட்டுப்பாட்டுத்துறை வேகமா களத்துல இறங்குனாங்க. அந்த மருந்து எங்க உற்பத்தி செய்யப்பட்டது அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல சுங்குவார் சத்திரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரேசன் பார்மசூட்டிக்கல் மேனுஃபேக்சரர் அப்படிங்கிற அந்த கம்பெனியில தான் அந்த சிரப்பு வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. உடனடியா அந்த கம்பெனிக்கு போய், அந்த நிறுவனத்துக்கு போய் வந்து சோதனைகளை செய்யறாங்க. எப்படி வந்து இந்த மருந்து தயாரிக்கப்படுது, எங்க பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு முழுமையா சோதிக்கிறாங்க. ஸோ தமிழக அரசோட மருந்து கட்டுப்பாட்டு துறையோட சோதனையில அந்த காஞ்சிபுரத்துல குறிப்பா அந்த நிறுவனத்துல தயாரிக்கப்பட்ட சிறப்புல பிரச்சனை இருந்தது வந்து தெரிய வருது. உடனடியா தமிழக அரசு வேகமா வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த மருந்தை யாரெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த மருந்து இனிமே வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா மட்டத்திலையும் வந்து தகவலை வந்து பாஸ் பண்றாங்க. ஒடிசாவுக்கும் பாண்டிச்சேரிக்குமே கூட அந்த நிறுவனம் இந்த மருந்தை வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த மாநிலங்களுக்குமே தகவல் சொல்லி அனுப்பி அங்கேயுமே இந்த அவசர செய்தியை வந்து பரப்புறாங்க. ஸோ உடனடியாக வேக வேகமாக வந்து நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. இப்போ அக்டோபர் 9ஆம் தேதி ஒரு சில நாட்களுக்கு முன்பாக மத்திய பிரதேசத்திலிருந்து வந்த அந்த சிறப்பு புலனாய்வு குழு கிட்டத்தட்ட 24 குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த மாநிலத்தில் இது பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்குது. ஸோ அங்கிருந்து வந்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் அந்த ஸ்ரேசன் பார்மசூட்டிக்கல் மேனுஃபேக்சரர் கம்பெனியோட உரிமையாளர் ரங்கநாதன் அப்படிங்கிறவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருந்து தயாரிக்கப்பட்ட அந்த சிறப்புனால தான் இத்தனை குழந்தைகள் இறந்து போனாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு மத்திய பிரதேசத்தை சேர்ந்த அதிகாரிகளுக்கும், அது குறிப்பாக காவல்துறைக்கும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாசம் எடுத்துச்சு. ஒரு மாசம் அவங்க தீர விசாரிச்ச பிறகுதான் எதனால இந்த இறப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதை தொடர்ந்துதான் தமிழ்நாட்டை நோக்கி மத்திய பிரதேசத்தோட சிறப்பு புலனாய்வு துறையினர் வந்தாங்க. ஸோ எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, 24 குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க இல்லையா, இதுல முதல் இறப்பு எப்போ ஏற்பட்டுச்சு அப்படின்னா செப்டம்பர் 2ஆம் தேதி வந்து ஏற்படுது. எல்லாருக்குமே இறந்தவங்க எல்லாத்துக்குமே பொதுவா இருந்த அறிகுறிகள் அப்படிங்கிறது காய்ச்சல், இருமல் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்குது. ஸோ அவங்க அந்த காய்ச்சல் இருமலுக்காக அந்த குழந்தைகளோட பெற்றோர் வந்து மருத்துவர்கள் கிட்ட அழைச்சிட்டு போறாங்க. மருத்துவர்கள் மாத்திரைகளையும் சிறப்பையும் வந்து பிரெஸ்கிரைப் பண்றாங்க. ஸோ அதை உட்கொண்ட பிறகுதான் இந்த குழந்தைகள் வந்து இறந்து போறாங்க. ஸோ அந்த வகையில 2ஆம் தேதி முதல் இறப்பு, செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் இறப்பு வந்து நடந்திருக்குது. முதல் குழந்தை வந்து இறந்து போயிருக்குது. ஸோ அப்போ பெரிய அளவுல வந்து எந்த மாதிரியான இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத யாருமே வந்து கணிக்கல.
முதல் குழந்தை மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 5வது குழந்தை இறந்து போற வரைக்கும் செப்டம்பர் 16 வரைக்கும் 5 குழந்தைகள் வந்து இறந்து போறாங்க. குறிப்பா எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மத்திய பிரதேசத்தோட சிந்த்வாரா அப்படிங்கிற அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாவே இருக்கிறாங்க. ஸோ 5 குழந்தைகள் இறந்து போற வரைக்குமே இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து உணரவே இல்லை. 5 குழந்தைகள் இறந்த பிறகுதான் இதுல ஏதோ ஒரு பேட்டர்ன் இருக்கு அப்படிங்கிறத வந்து உணர்றாங்க. எல்லா குழந்தைகளுமே வந்து காய்ச்சல் இருமல் ஏற்படுது. அதுக்காக அவங்களோட பெற்றோர்கள் வந்து மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு வராங்க. மருத்துவர் வந்து ஏதோ மருந்து மாத்திரை வந்து கொடுக்குறாங்க. அதை உட்கொண்ட பிறகு இறந்து போயிடுறாங்க. ஸோ இதுல ஏதோ ஒரு பேட்டர்ன் இருக்கு, காய்ச்சல் இருமலோட வர குழந்தைகள் வந்து இறந்து போறாங்க அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்குன்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு பிறகுதான் மத்திய அரசோட சுகாதாரத்துறை, மருந்து கட்டுப்பாட்டு துறையினர் அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து உஷாராக ஆரம்பிக்கிறாங்க. களத்துல இறங்கி இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டறியறதுக்கான ஆய்வுகள்ல வந்து இறங்குறாங்க. சரி, காய்ச்சல் இருமல் எதனால வந்து இந்த காய்ச்சல் இருமல் பரவுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், சில தொற்றுகள் பார்த்தீங்கன்னா நீர் மூலமா பரவும், காற்று மூலமா பரவும், விலங்குகள் மூலமா பரவும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வந்து சோதிச்சு பார்க்குறாங்க. இப்படி எதன் மூலமாவாச்சும் இந்த தொற்று பரவி இருக்குமோ, ஏதோ ஒரு நோயா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு பார்க்குறாங்க. அதுல எந்த விஷயமுமே வந்து புலப்படலை. அதன் மூலமா, அதாவது காற்று மூலமாவோ நீர் மூலமாவெல்லாம் எந்த தொற்றுமே பரவலை. அப்ப எதன் மூலமா இந்த குழந்தைகள் இறந்து போறாங்க அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராகவே இருந்துச்சு. ஸோ அதுல இருந்து செப்டம்பர் 16ஆம் தேதி தான் இதை சென்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்கு, ஏதோ ஒரு தொற்று இருக்கு, ஏதோ பெரிய விஷயம் இருக்குன்னு. கிட்டத்தட்ட அதுல இருந்து ஒரு வாரம் ஆகுது. செப்டம்பர் 22ஆம் தேதி தான் அந்த குழந்தைகளுக்கு இல்ல, அந்த குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கிட்னியில வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி அந்த ரிசிகா அப்படிங்கிற குழந்தைக்கும் அந்த கிட்னியில பிரச்சனை இருந்திருக்கும், டயாலிசிஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரியே எல்லா குழந்தைகளுக்கும் கிட்னியில வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. அவங்க சிறுநீர் கழிக்கிறதுல வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. ஸோ இதை பிடிக்கிறாங்க. ஸோ இந்த கிட்னி தொற்று மெடிசினால ஏதாச்சும் அவங்க உட்கொண்ட மருந்து மாத்திரைகள்னால ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் 22ஆம் தேதி முடிவுக்கு வராங்க. ஸோ அதுக்கு பிறகுதான் அந்த குழந்தைகள் உட்கொண்ட மருந்து மாத்திரைகள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை வந்து எடுக்கிறாங்க. அதை தொடர்ந்து அந்த மருந்து மாத்திரைகளை முழுமையா அந்த மருந்து மாத்திரைகளை என்னென்ன விஷயங்கள் உள்ளடக்கமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அந்த 24 குழந்தைகளுமே அந்த சிந்த்வாரா மாவட்டத்துல பெருவாரியானவங்க அந்த சிந்த்வாரா மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். அந்த குழந்தைகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா எல்லா மருந்துகளையும் சோதிச்சு பார்த்துட்டு கடைசியில இந்த 2 மருந்துகள் மூலமா தான், இந்த 2 சிறப்புகள் மூலமா தான் அந்த குழந்தைகளோட உடல்ல ஏதோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. Coldrif அப்படிங்கிறது அந்த தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த நிறுவனம், நாஸ்ட்ரோடியஸ் அப்படிங்கிறது இமாச்சல பிரதேசத்தை சேர்ந்த நிறுவனம். 2 சிறப்போட சாம்பிள்ஸையுமே எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. இதுல coldrif அப்படின்னு தமிழ்நாட்டில இருந்து தயாரிக்கப்பட்டு மத்திய பிரதேசத்துக்கு அனுப்பப்பட்ட அந்த மருந்துல தான் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. செப்டம்பர் 26ஆம் தேதி தான் கண்டுபிடிக்கிறாங்க, coldrif அப்படிங்கிற மருந்து தான் பிரச்சனை ஆகியிருக்கு அப்படின்னு. இதை தொடர்ந்து தான் அதை மேலும் உறுதி பண்ணி மேலும் ஆய்வுகள் பண்ணி அதை உறுதி பண்ண பிறகுதான் அக்டோபர் 1ஆம் தேதி தமிழக அரசுக்கு தமிழக மருந்து கட்டுப்பாட்டு துறைக்கு தகவல் சொல்லப்படுது. என்னன்னா, உங்க மாநிலத்துல தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்துனால எங்க மாநிலத்துல இத்தனை குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை கடத்துறாங்க. இதை தொடர்ந்து தான் தமிழக அரசோட அந்த மருந்து கட்டுப்பாட்டு துறை களத்துல இறங்கி ஆய்வுகளை செய்யறாங்க. குறிப்பிட்ட அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சுங்குவார் சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரேசன் பார்மசூட்டிக்கல் மேனுஃபேக்சரர் அந்த நிறுவனத்தை வந்து சோதனைக்கு உட்படுத்துறாங்க. அதுல அந்த நிறுவனத்துல கிட்டத்தட்ட 364 விதிமுறை மீறல்கள் நடந்திருக்கிறத வந்து உறுதி பண்றாங்க. அதுல 39 விதிமுறை மீறல்கள் ரொம்பவே தீவிரமானவை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து அந்த தமிழ்நாடு முழுக்கவும் அந்த மருந்தை இனி பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு வந்து சுற்றறிக்கை அனுப்பப்படுது. அங்கிருந்து அந்த குறிப்பிட்ட அந்த ஸ்ரேசன் பார்மசூட்டிக்கல் மேனுஃபேக்சரர் நிறுவனத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கும் ஒடிசாவுக்கும் மருந்துகள் சப்ளை ஆயிருக்கிறதையும் வந்து பாக்குறாங்க. அந்த மாநிலங்களுக்குமே சுற்றறிக்கையை வந்து அனுப்பி வந்து அலர்ட் பண்றாங்க. சரி, என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு, எதனால வந்து அந்த cough syrup, இருமலுக்காக குடிக்கிற அந்த சிரப் வந்து எப்படி வந்து குழந்தைகளோட உயிரை பறிச்சிச்சு அப்படின்னா, இதுக்கு பின்னாடி சில வேதியியல் காரணங்கள் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, இந்த சிரப் மேனுஃபேக்சர் பண்றாங்க இல்லையா, சிரப் மேனுஃபேக்சர் பண்றதுக்காக ப்ரொப்பலின் கிளைக்கால் அப்படிங்கிற ஒரு வேதி பொருளை வந்து பயன்படுத்துறாங்க. அந்த ப்ரொப்பலின் கிளைக்கால்ல டைஎத்திலீன் கிளைக்கால்னு இன்னொரு வேதிப்பொருள், அது வந்து குறிப்பிட்ட அளவுல தான் இருக்கணும். அதாவது வந்து 0.1% அளவுக்கு தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள் ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த குறிப்பிட்ட coldrif அப்படிங்கிற இந்த சிறப்புல இருக்குல்ல, குறிப்பா மத்திய பிரதேசத்துக்கு தயாரிச்சு அனுப்பப்பட்ட அந்த பேட்ச்ல இருந்த சிறப்புகள்ல பார்த்தோம்னா இந்த டைஎத்திலீன் கிளைக்கால் அப்படிங்கிறது 48.6% அளவுக்கு வந்து இருந்திருக்குது. அது கிட்டத்தட்ட விஷம் மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த அளவுல அவ்வளவு அதிகமா டைஎத்திலீன் கிளைக்கால் வந்து அந்த சிறப்புல இருந்ததுனாலதான் அந்த சிரப் வந்து குழந்தைகளோட கிட்னியை வந்து போய் பாதிச்சிருக்கு. அதன் மூலமா அந்த குழந்தைகள் வந்து உயிரிழந்து போயிருக்கிறாங்க. மத்திய பிரதேசத்தோட சுகாதாரத்துறை அமைச்சர், மத்திய பிரதேசத்தோட முதலமைச்சர்னு எல்லாருமே தமிழ்நாட்டை நோக்கி தங்களோட விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழக அரசோட அலட்சியம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழக அரசு இந்த விவகாரத்துல தங்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்கவே மாட்டேங்குது அப்படின்னும் மத்திய பிரதேச அரசு வந்து குற்றச்சாட்டுறாங்க. அதே நேரத்துல தமிழ்நாடு அரசு சார்பில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியமும் இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மத்திய பிரதேசத்துக்கிட்ட இருந்து இப்படி ஒரு தகவல் கிடைக்கப்பட்ட உடனேயே நம்மளோட மருந்து கட்டுப்பாட்டுத்துறையினர் வந்து களத்துல வந்து இறங்கிட்டாங்க. சோதனை பண்ணி அந்த அந்த நிறுவனத்துக்கு நோட்டீஸும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, விளக்க நோட்டீஸும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தற்காலிகமா அந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து மூடப்பட்டிருக்குது. அதே மாதிரி மருந்து கட்டுப்பாட்டு துறையை சேர்ந்த ஆய்வாளர்கள் 2 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். நாங்க உடனடியா எல்லா நடவடிக்கையுமே எடுத்திருக்கிறோம். இதை அரசியலாக்க விரும்பல, இதை தேவையில்லாம ஊதி பெரிதாக்கி மக்களை பதற்றப்படுத்தவும் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டோட சுகாதாரத்துறை அமைச்சர் ma subramanian கூறியிருக்கிறாரு. மத்திய அரசோட மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அவங்க இதே மாதிரி எல்லா மாநிலங்களுக்குமே ஒரு சுற்றறிக்கையை அனுப்பிச்சு அந்த சிறப்பெல்லாம் குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சிறப்புலலாம் என்னென்ன பொருட்கள் வந்து கலந்துருக்கு அப்படிங்கிறத வந்து ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அவங்களோட அந்த ஆய்வுப்படி பார்த்தோம் அப்படின்னா coldrif மட்டும் இல்லாம ரெஸ்பிஃப்ரெஸ் அப்படிங்கிற ஒரு மருந்தும் ரீலைஃப் அப்படிங்கிற ஒரு மருந்தும், இந்த ரெண்டு மருந்துகளும் இந்த ரெண்டு சிறப்புகளும் பார்த்தோம்னா குஜராத்ல இருந்து வந்து தயாரிக்கப்படுது. இந்த சிரப்ஸ்லையுமே பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவுல டை எத்திலீன் கிளைக்கால் கலந்திருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறாங்க. இந்த விவகாரம் பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த சூழல்ல இப்போ வரைக்கும் 24 குழந்தைகள் coldrif அப்படிங்கிற அந்த சிரப்பை குடிச்சு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு இறந்து போயிருக்கிறாங்க. இன்னும் சில குழந்தைகள் தீவிர சிகிச்சையில இருக்கிறதா வந்து சொல்றாங்க. ரெண்டு அரசுகளும் மாறி மாறி குற்றம் சாட்டுறாங்க. ஆனா பறி போயிருக்கிறது 24 மழலை குழந்தைகளோட உயிர். அந்த உயிர்களுக்கு யார் பொறுப்பேற்றுக்க போறா அப்படின்னு தெரியல. இந்த விவகாரத்துல அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு விகடனோட தொடர்ச்சியா இணைஞ்சிருங்க. நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.